ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஒரு ஃபென்டாஸ்டிக் நேந்திரங்காய் சிப்ஸ் சுலபமாக வீட்லேயே செய்யலாம். செய்யலாமா? வாங்க. ஒரு கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் நல்லா கலந்துட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து நேந்திரங்காய். இது நார்மலான நம்மளுடைய வாழைக்காய் கிடையாது. இந்த கேரளா வாழைக்காய் சொல்லுவோம் இல்லையா, நேந்திரங்காய். அந்த காய் எடுத்துக்கோங்க. அதுதான் சிப்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல காயை கழுவிட்டு இந்த ரெண்டு ஓரங்களையும் முதல்ல கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு ஸ்க்ரேப்பர் வச்சு அழகாக முதல்ல இருக்க மேல் தோலை சீவிடலாம். சீவி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மறுபடியும் உள்ள இன்னொரு க்ரீன் தோல் இருக்கும். இது நீங்கள் மறுபடியும் ஒரு வாட்டி எடுத்துருங்க. கறி செய்கிறோம் நம்ம இப்போ பொடி மாஸ் பொரியல்லாம் செய்கிறோன்னா அந்த பச்சை தோல் எடுக்க தேவையில்லை. ஆனால் சிப்ஸுக்கு கண்டிப்பாக அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இன்னொரு டெக்னிக் இருக்குது, ஸ்க்ரேப்பர் இல்லாமல் செய்கிறது. மறுபடியும் காயை கழுவிடுங்க. கத்தியில் மறுபடியும் நேராக ஒரு கோடை போட்டுட்டு தோலை உரிச்சோம்னா சம்டைம்ஸ் நமக்கு அழகாக அது உரிக்க வரும். இந்த காயில் அப்படி வரல, அதனால் நான் ஸ்க்ரேப்பர்லேயே நல்லா ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சரி, இப்போ இது எல்லா காயும் நம்ம தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் காய வச்சுக்குவோம். நான் இங்கே தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். அடுப்பு நெருப்பு வந்துட்டு மீடியம் ஹையில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ ஒரு சீவல் கட்டை வச்சுக்குவோம். டிரெக்டாக நம்ம அப்படியே சீவி எண்ணெயில் போட போகிறோம். இந்த காய் வந்து வழுக்கும், ரொம்ப கவனமாக செய்யுங்க, விட்டுறாதீங்க. காயும் விடக்கூடாது, நம்ம கையில் இருக்க சீவல் கட்டையும் விடக்கூடாது. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ எண்ணெய் கொள்கிற அளவுக்கு தான் போடணும். ஓவர் க்ரௌட் பண்ணாதீங்க, நிறைய போட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக ஆகுதுன்னு தெரிஞ்சால் அதோட நிறுத்திடுங்க. நம்ம கலந்து வச்சோம் இல்லையா மஞ்சள் உப்பு தண்ணி, அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த எண்ணெயிலேயே போட்டுருங்க. உப்பும் பிடிச்சிக்கும், கொஞ்சம் கலரும் பிடிச்சிக்கும். இப்போ நல்லா இது பொரியட்டும். இப்போ பாருங்கள், ஓசை எல்லாம் அடங்கிருச்சு. நம்ம போட்டப்போ எவ்வளோ பபுள்ஸும் வந்துச்சு, நல்லா சலசலான்னு இருந்தது இல்லையா? இப்போ பாருங்கள், குவாய்ட் ஆயிடுச்சு எண்ணெய். அப்போ நம்மளுடைய சிப்ஸ் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. ஒரு பேப்பர் டவல் வச்சு சிப்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலாமா? இந்த சவுண்டு பாருங்கள், கேட்குதா உங்களுக்கு? நல்ல கலகலன்னு சத்தம் இல்லையா? நல்ல கரகர மொறு மொறுன்னு நல்ல சுவையில் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருக்கு. செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணவும் மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.